நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசாங்கம் எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான பணிகளையும் இந்த நான்கரை ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை. நீங்க பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடுக்கு வந்த ஆண்டு வரி வருவாயை விட இப்பொழுது இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஆண்டுக்கு ஒன்னரை லட்சம் கோடி வருவாய் அதிகரிப்பு. அதோடு கூட தமிழக அரசு நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி இதுவரை கடன் வாங்கியிருக்கு. மீதி இருக்கின்ற எட்டு மாசத்துக்குள்ள அது இந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் அஞ்சு லட்சம் கோடி கடன் அதிகரித்திருக்கிறது. நீங்க பார்த்தா நாம் சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஸ்டாலினுடைய தலைமையிலான அரசாங்கம் வருவதற்கு முன்பாக இருந்த தமிழ்நாட்டின் கடன் எவ்வளவு தெரியுமா? நாலு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடி. ஆனால் இந்த அஞ்சு ஆண்டுகள்ல கடன் எவ்வளவு? அஞ்சு லட்சம் கோடி. இப்போ ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்ற வரி வருவாய். ஏன்னா ஆண்டாண்டுக்கு இவங்களே முதுக சொரிஞ்சுக்கிறது எதை வச்சு? டாஸ்மாக்ல போன தரம் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி, இந்த தரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி அப்படின்னு அந்த வர்ற அதிகரிப்பு வரி வருவாயும் இந்த கடனும் எங்கே போனது? இது மிகப்பெரிய கேள்வி. மிகப்பெரிய அளவுல ஒரு பினான்சியல் ஆடிட் இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. காரணம் என்ன? அடிச்சு கொள்ள எவ்வளவு? ஆகவே இன்றைய தினம் தமிழகத்தை வஞ்சித்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அதனால விரைவிலே இந்த தீய அரசு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு. நீங்க கீழடி ஆய்வே யார் நடத்துறது? ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தானே. இதுவரை கீழடியில நடந்திருக்கின்ற ஆய்வுகள் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தான் நடத்தி. இப்ப இவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸும் கூட சரியாக ஆவணப்படுத்தினால்தான் உலகு ஏற்றுக்கொள்ளும். அதுக்கான காலம்தான். அதுக்குள்ள இவங்க எதுல எடுத்தாலும் பிரிவினைவாதம். என்ன நான் கேட்கிறேன், தாய்மொழி தமிழை வெறும் பேச்சு மொழியாக ஆக்கிய தீய சக்தி திராவிடியன் ஸ்டாக் அரசு.
தமிழுக்கு துரோகம் இழைத்தவர்கள் கருணாநிதி குடும்பத்தின் ஆட்சியாளர்கள். அதனால மத்திய அரசாங்கம் எல்லா விதத்திலும் கீழடி பற்றிய உண்மைகள், ஆவணங்கள் உலக ரீதியிலாக அதுக்கான அக்செப்டன்ஸ் வர்றதுக்கு என்ன பணி செய்யணுமோ அது செய்து கொண்டிருக்கு. இது ஏற்கனவே கல்ச்சரல் மினிஸ்டர் அறிவிச்சும் இருக்காங்க. ஆனா இவங்க அதையும் என்னவோ மத்திய அரசாங்கம் தடுக்கிறது. பாத்தியா பாத்தியா என்ன வேஷம் போடுறது
அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்துறதுக்கு அமெரிக்கா காரணம் இல்லை மோடிஜியால சொல்ல முடியுமா அப்படின்னு சவால் விட்டுருக்காரு.
சொல்லியிருக்காரே
காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சவால் விட்டுருக்காரு. அதை நீங்க எப்படி, அதுக்கு என்ன?
சார். Who is this ராகுல்? I not only oppose B J P, I not only oppose R S S, I oppose Indian ஸ்டேட்னு சொன்ன தேச துரோகி, இந்த நாட்டின் எதிரி. நான் சொல்லல, அவர் சொன்ன வார்த்தை. ஐ அப்போஸ் இந்தியன் கவர்மெண்ட்னு சொன்னா I can understand. I oppose central கவர்மெண்ட்னா I can understand. I oppose Indian ஸ்டேட்னா என்ன அர்த்தம்? இந்த நாட்டை எதிர்க்கிறேன்னு சொன்ன ஒரு தேச விரோதியின் பேச்சை நீங்க வந்து கேள்வி என்கிட்ட கேட்கறதே ரொம்ப எனக்கு அவமானமா இருக்கு.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியோட எஸ்ஐ மேல படுகொலை பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லயும் படுகொலைகள் அதிகமா நடந்துட்டே இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு மாநில அரசு எந்த நடவடிக்கை மேற்கொள்ளுது?
அதாவது இருபத்தி ஐந்து லாக்அப் டெத்து, போலீஸ் கஸ்டடியில கொல்லப்பட்ட உயிர்கள். அது தவிர இந்த ஐம்பது மாதங்கள்ல ஆறாயிரத்தி எழுநூறு கொலைகள் நடந்திருக்கு. இந்த கொலைகள் நிறுத்தப்பட வேண்டுமானால் ஒரே இது என்னவா இருக்கும்? இருக்கின்ற ஸ்டாலின் தலைமையிலான கையாலாகாத தீய அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். அதை தவிர வேற வழியே இல்லை நமக்கு. நன்றி. அதாவது திருமணம் பண்ணி குடும்பம் நடத்துறேன்னு சொன்னா அது யோக்கியமான விஷயம். பாரதிய ஜனதா கட்சி அரசியல் அப்படித்தான் பார்க்குது. நாங்கள் யாரோடு உடரு உறவு வைத்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி, தொண்ணூத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி. இதெல்லாம் மறைமுகமாவா? இந்த எங்களுக்கு கள்ள உறவும் தெரியாது, அரசியல் தவறான நடவடிக்கையும் தெரியாது. பிஜேபி யாரோடு கூட்டணி என்றாலும் வெளிப்படையாக கூட்டணி வைக்குமே ஒழிய இந்த மாதிரியான உறவுகள் பற்றி பேசுறது பூரா சிகிசுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வெற்றி வாய்ப்பு
பிரகாசமா இருக்கு. ஏன்னா அது நீங்க எப்பவுமே எதிரி கேம்ப் எப்படி இருக்கு மனோநிலைன்னு பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அறிவித்த ஆறு மணி நேரத்திற்குள் தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள் பதட்டத்தோடு இந்த கூட்டணியை விமர்சித்தாரா இல்லையா? உங்களுக்கு ஏன் பதட்டம்? ஈவன் பிஜேபி உங்களோட கூட வச்சிருந்திருக்கோம். அதனால இவர்களுக்கு ஏன் பதட்டம்? இன்று எதிரி முகாமே கலகலத்து போயிருக்கிறது. அதனாலதான் நண்பர் வைகோ எனக்கு கூடுதல் சீட்டு வேணும்னு கேட்கிறார். பிசிகா திருமாவளவன் எங்களுக்கு கூட சீட்டு வேணும்னு கேட்கிறார். காங்கிரஸ் கட்சி கூடவும் சீட்டு வேணும், ஆட்சியிலையும் பங்கு வேணும் அப்படின்னு பேசியிருக்கா. இதெல்லாம் ஏன்? எப்ப எதிர்முகாம் கலகலக்குதோ அங்க டிமாண்டும் கூடும். அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால we are on a strong footing. Thank you.
வணக்கம். இந்து மக்கள் கட்சியின் சார்பில் வருகின்ற இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரித்து திருத்தணியிலே துவங்கி தமிழகம் முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் வெல்லும் தமிழகம் எனும் தலைப்பில் இந்து மக்கள் கட்சியினுடைய கொள்கை பிரச்சார யாத்திரை. ஆன்மீகவாதிகள், இந்துக்கள் ஒன்றுபட்டு வாக்களிக்க வேண்டும். நூறு சதவிகிதம் இஸ்லாமியர்கள் வாக்களிக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்கிறார்கள். ஆனால் இந்துக்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பதில்லை. நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரித்தும் இந்த வெல்லும் தமிழகம் நிகழ்ச்சி திருத்தணியிலே கடந்த பதிமூன்றாம் தேதி துவங்கியது. திருத்தணியிலே துவங்கியவுடன் மக்கள் மத்தியிலே கிடைக்கக்கூடிய பேராதரவு, எழுச்சி, அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு யாத்திரை நுழைந்து சென்னையிலே வருகிற பொழுது அந்த யாத்திரையை தடை செய்து அந்த யாத்திரைக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். மேலும் தடை செய்ததோடு மட்டுமல்ல, சரி நீங்க வந்து நீதிமன்றம் ஏற்கனவே எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கு, இந்த யாத்திரைக்கு நீங்க வந்து உங்களுடைய பரவலா தமிழ்நாடு முழுக்க அனுமதி கேட்டு இங்க வராம அந்தந்த எஸ்பி கிட்ட நீங்க அனுமதிக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சென்னை மாநகர காவல்துறை தடை செய்து அந்த பிரச்சார நடவடிக்கையிலே ஈடுபட்டிருந்த செந்தில்ஜி உட்பட அனைவரையும் கைது செய்து மண்டபத்திலே சிறை வைத்து பொய் வழக்கு போட்டு பின்னர் விடுதலை செய்திருக்கிறார்கள். இன்றைய தினம் ராணிப்பேட்டையிலே நடக்க இருந்த வெல்லும் தமிழகம் யாத்திரைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ்நாடு முழுக்க எதிர்க்கட்சிகள் செய்யக்கூடிய பிரச்சாரத்திற்கு தடை விதிப்பதன் மூலம் ஜனநாயக மாண்பை இன்றைக்கு அவர்கள் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது சம்பந்தமாக மீண்டும் நீதிமன்றத்தை அணுக இருக்கிறோம். எங்களுடைய பிரச்சாரம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் குறித்து திராவிடர் கழகம் மற்றும் நக்சல் அமைப்புகளை சார்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அவருடைய சாதியை, சமூகத்தை இழிவுபடுத்தி மிக கேவலமான முறையிலே அவரை சித்தரித்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியவே மிரட்டுறாங்க. இப்பொழுது அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதிக்கு அந்த வழக்கை மாற்றி அமைத்து கொடுத்திருக்கிறார். இந்த வாஞ்சிநாதன் என்கிற வழக்கறிஞர் ஏற்கனவே முருகபக்தர் மாநாட்டுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று பெருமுயற்சி எடுத்து முருகபக்தர் மாநாடு குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பியவர். இதே வாஞ்சிநாதன் தான் முருகபக்தர் மாநாட்டிலே பங்கெடுத்துக் கொண்ட தவ திரு குமரகுருபர சுவாமிகள் மீது வழக்கு கொடுத்தவர், புகார் கொடுத்தவர். இப்படி தொடர்ந்து வாஞ்சிநாதன் இந்து சமுதாயத்திற்கு விரோதமாக, தேசத்திற்கு விரோதமாக, ஸ்டெர்லைட் வழக்கோடு தொடர்புடையவர், இப்படி பல்வேறு வழக்கோடு தொடர்புடையவர். இதே நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் இவரை ஜாமீனிலே விடுதலை செய்திருக்கிறார். அப்பெல்லாம் அவர் என்ன ஜாதி பார்த்தாரா? நீதிமன்றத்தை, நீதித்துறையை சாதித்துறையாக மாற்றுவதற்கு வாஞ்சிநாதன் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறார். அந்த வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமன். இந்த ஹரிபரந்தாமன் யாருன்னா, திராவிடர் கழகம் நடத்திய தாலி கலட்டும் நிகழ்வுக்கு, தாலி கலட்டும் போராட்டம், அதுக்கு வந்து இரவோடு இரவா அனுமதி கொடுத்தவர் ஹரிபரந்தாமன். இப்படி தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், குறிப்பாக பிராமணர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சந்துரு, அதே மாதிரி ஹரிபரந்தாமன் உள்ளிட்டோர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், வாஞ்சிநாதனை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்பதற்காக வருகின்ற சனிக்கிழமை மதுரையிலே மாபெரும் கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை இந்து மக்கள் கட்சி சார்பிலே நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு எந்திரத்தை பயன்படுத்தி தன்னுடைய கட்சி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப மக்களுடன் ஸ்டாலின் திட்டம், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், மோடி வீடு கட்டும் திட்டம் இல்ல, என்ன திட்டம்? பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். ஆனால் இங்க எங்க பார்த்தாலும் உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், அரசு அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் அதற்கு நியமிக்கப்படுகிறார்கள். இது ஏற்கனவே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் இந்த ஜமாபந்தி நிகழ்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த நாலாண்டு காலமாக அமைதியாக இருந்துவிட்டு இப்பொழுது ஐஏஎஸ் அதிகாரிகளை, ஐபிஎஸ் அதிகாரிகளை, காவல்துறையை, வருவாய்த்துறையை, மாவட்ட ஆட்சித்தலைவரை, இவர்களை எல்லாம் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யுக்தி தான் இது. ஏற்கனவே நீதிமன்றம் இந்த விஷயத்துல இவங்க வந்து ஓரணியில் தமிழகம் என்கிற தலைப்பிலே திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்திற்கு ஓடிபி கேட்பதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கும் நீதிமன்றம் தடை விதிக்க வேண்டும். அதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். அரசாங்க பணத்தை எடுத்து அரசேந்திரத்தை பயன்படுத்தி அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய கட்சி பிரச்சாரத்தை செய்வது என்பது ஜனநாயக விரோதமானது, சட்டவிரோதமானது. தேர்தல் நேரத்திலே அவர்கள் எடுத்துக்கொண்ட ரகசிய காப்பு பிரமாணம் உறுதிமொழிக்கு எதிரானது. எனவே மத்திய அரசும் இது விஷயத்திலே கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நம்முடைய விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் வழக்கம் போல தமிழகத்திலே இந்து ஒற்றுமை விழாவாக, இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழாவாக தமிழ்நாடு முழுக்க ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களிலே விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறும். ஆனா நம்ம ஏடிஜிபி டேவிட்சன் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு கட்டுப்பாடு விதிக்கணும், பொது இடங்கள்ல விநாயகர் சிலைகள் வைக்க அனுமதிக்க கூடாது. இது எப்ப சொல்றாருன்னா, கோயில் காவலாளி அஜித்குமார் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்குல அது சம்பந்தமான குறிப்புகள் கொடுக்கும்போது அதுல கூட விநாயகர் சதுர்த்தி சேர்த்துறாரு. இது எந்த வகையில நியாயம்? விநாயகர் விழாக்கள் எப்பொழுதும் போல நாங்க அரசுக்கு காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். நல்ல முறையில விநாயகர் விழாக்கள் வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். தமிழகத்திலே அதிமுக பாஜக கூட்டணிக்கு அமோக வரவேற்பு. மக்களை காப்போம், தமிழகம் மீட்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்கின்ற யாத்திரைக்கு அமோக ஆதரவு. அதனால திமுக கூட்டணியினர் பயந்து போயிருக்கிறார்கள். திமுக கூட்டணியினர் அரசு எந்திரத்தையும் பணபலத்தையும் அதிகார பலத்தையும் பயன்படுத்தி அவதூறு கிளப்பி எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அதை தமிழக மக்கள் முறியடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல, நான் வந்துங்க இதுல அரசியல் கிடையாது. திரு வெங்கடேஷ் அவர்களும் அவர் உள்ள இருக்காரு, நம்ம வின் டிவி தேவநாதன் ஐயா, இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே இந்து அமைப்புகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், நல்ல ஆன்மீகவாதிகள். அவர்கள் வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர் சந்திச்சோம். இதில் அரசியல் ஒன்று. ஆரம்பாக்கம் சிறுமி விவகாரத்திலே குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது வரவேற்கத்தக்கது. அவருக்கு விரைவில் எப்படி அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல நூறு நாள்ல நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுத்தோம் என்று சொல்கிறார்களோ அதே போல இந்த குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த சிறுமிக்கு அந்த குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு கொடுக்க வேண்டும். இதுவரைக்கும் அஜித்குமார் கேஸ்லயும் இழப்பீடு இல்லை, நீதிமன்றம் சொல்லித்தான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இதை மூடி மறைப்பதற்கு அன்றாட தமிழகத்துல ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு சட்டம் ஒழுங்கு. நீங்க பாருங்க, ஒரு எஸ்ஐயை துரத்தலாம் அருவாளோட ரெண்டு சிறுவர்கள். எஸ்ஐ உள்ள போய் கழிவறைக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாரு. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு. காவல்துறைக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. அதனால இது விஷயத்துல மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவர்தான் காவல்துறைக்கு பொறுப்பு, அவர் இது விஷயத்திலே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.